மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவுடைய காட்சிகளை முதல் நூற்றாண்டிலிருந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போகின்ற காட்சி 1000வது ஆண்டில் நடைபெற்ற ஒரு காட்சி. இந்த காட்சியை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் தேவனே கபிரியேல் தூதர் மூலம் வாழ்த்தினார். எனவே நாமும் அந்த தாயை வாழ்த்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவதாயை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க. கர்த்தருமுடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பானவர்களே, கிபி 1000வது ஆண்டு இத்தாலி நாட்டில் உள்ள மாண்டிஃபோர்டினோ என்ற இடத்தில் மாதா கொடுத்த காட்சியின் விவரம்தான் இன்றைய செய்தி. மாண்டிஃபோர்டினோ அப்படின்ற இடம் பார்த்தீங்கன்னா இத்தாலி நாட்டில் டென்னா அப்படின்ற ஒரு நதி இருக்குது. அந்த நதியின் கரையில் ஒரு நீரோடை போகுது. இந்த இடமெல்லாம் ஒரு மலையில் இருக்குது. ஒரு ரம்மியமான அழகான ஒரு மலை பகுதியில் இந்த பகுதி இருக்குது. மாண்டிஃபோர்டினோ அப்படின்ற இடம் இத்தாலி நாட்டில். அங்கே பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் இந்த இடத்தின் அழகு மிக அழகாக இருப்பதனால அந்த இடத்துக்கு நிறைய பேர் போகிறாங்க. நிறைய பேர் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, மாதா அங்கே காட்சி கொடுத்ததால் அது ஒரு திருத்தலமாக பெரிய அளவில் வளர்ந்து ரொம்ப ரம்மியமான ஒரு இடத்துல நடந்த காட்சின்றதுனால மக்கள் அந்த இயற்கையும் மாதாவுடைய அருளையும் சந்திக்கிறதுக்கு அங்கே போயிட்டுருக்கிறாங்க. எப்படின்னா, கிபி 1000வது ஆண்டு மே மாதம் தேவத்தாய் ஒரு அசாதாரணமான மகிமையால் சூழப்பட்டு காட்சி கொடுத்தாங்க. காட்சியை பெற்றவங்க யாருன்னா, ஒரு பிறப்பிலிருந்தே ஊமையாக இருந்த ஒரு பெண், சாண்டினா அப்படின்ற ஒரு அந்த பெண். அந்த சாண்டினாவுக்கு ஊமை, பேச வராது. அவங்க ஆடு மேய்க்கிறவங்க. அவங்க தினமும் என்ன செய்வாங்கன்னா, இந்த காட்சி நடைபெற்ற இடத்துல இருக்கிற ஒரு பீச் மரம், அந்த பீச் மர பொந்தில் பார்த்தீங்கன்னா மாதாவுக்குன்னு ஒரு நிறைய பூக்களை அங்கே வச்சு மாதாட்ட ஜெபிப்பாங்க அந்த காட்டில் தனிமையாக. அது வந்து அவங்களுக்கு ஒரு தினசரி வாடிக்கையான ஒரு ஒரு நல்ல பழக்கமாக இருந்துச்சு. அது ரொம்ப மனதுக்கு இனிமையாக இருந்துச்சு அந்த அம்மாவுக்கு. தினமும் மாதாட்ட வேண்டுறது இந்த பூக்களை வச்சு அந்த இடத்துல. இதை மாதா பார்க்கின்றார்கள். ஆடு மேய்க்கிற அந்த பெண் இதை செய்கிறாங்க. இதை மாதா பார்க்குறாங்க. பார்த்த உடனே 1000வது ஆண்டு மே மாதம் அந்த ஆடு மேய்க்கின்ற அந்த சாண்டினாவுக்கு வழக்கமாக பூ வச்சுட்டு ஜபம் செய்கிறப்ப மாதா மோட்சத்திலிருந்து இறங்கி வருகிறார்கள். மோட்ச மகிமையோடு வான தூதர்கள், சின்ன சின்ன சம்மனசுங்க அப்படியே பாட்டு பாடிக்கிட்டு மாதா ஒரு சூழல், அருமையான சூழல்ல இறங்கி வராங்க. இதை அவங்க பார்க்குறாங்க. இதை அவங்க பார்த்த உடனே யார் சாண்டினா பார்க்குறாங்க. பார்த்த உடனேயே அம்மா அம்மான்னு கத்துறாங்க. பார்த்த உடனே அப்ப பிறப்பிலிருந்தே ஊமையா இருந்த அந்த பெண் மாதாவை பார்த்த உடனேயே அம்மா அம்மா அம்மான்னு கத்துறாங்க. பேச்சு வந்துருச்சு. மாதா அந்த குழந்தைய தன்னை நேசித்து வேண்டி கொண்டிருந்த அந்த குழந்தைய அந்த தேவையை அறிஞ்சு வானத்திலிருந்து இறங்கி வந்து அந்த குழந்தைய பேசும் சக்தியை கொடுக்குறாங்க. பேசும் சக்தியை கொடுத்து அந்த குழந்தைய ஆசீர்வதிச்சு மகிழ்ச்சியால் நிரப்புறாங்க. அப்படியே அந்த இடம் அதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப பிரபலமாவது, திருத்தலமாவது, பெரிய கோயில் கட்டுறாங்க. 1603 மற்றும் 1640க்கு இடையில் ஒரு தேவாலயம் கட்டப்பட்டு அது விரிவடைஞ்சது. பெருசாக பெரிய அளவில் விரிவடைஞ்சு இன்றளவுக்கும் அங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் லட்சக்கணக்காக போய் கூடுறாங்க. அன்பானவர்களே, மாதாவுடைய காட்சிகள் அப்படின்ற இந்த தொடரை நான் இந்த நம்ம மரியன்னைக்கான போர் சேனலில் போடலாம் அப்படின்ட்டுன்னு தேடுறப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை நான் உணர்ந்துக்கிட்டேன். அது என்னன்னா, நமக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி இருக்கு. உலக சர்வதேச லெவலில் நான் சொல்கிறேன், சர்வதேச அளவில் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன் திருத்தலங்களை. மாதாவுடைய திருத்தலங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வேளாங்கண்ணில் இருக்குதா, இந்த மாதிரி லூர்து பிரான்ஸ் நாட்டில், போர்ச்சுகலில் ஃபாத்திமா, மெக்சிகோவில் குவாடலூப், இப்படி உலகம் முழுசு இருக்குது. மிக சில தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மாதாவுடைய காட்சிகள் நடந்து மாதாவுடைய நன்மைகள் உலகத்திற்கு வாரி வழங்கப்படுது கடவுளால். இதை நான் இந்த தொடரில் நான் தெரிந்து கொண்டு அறிந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய புதுமை. தேடினால் நிறைய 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 காட்சிகள் நடந்திருக்குது. அத்தனையிலையும் மாதா இந்த உலகத்துக்கு நன்மைகளை வாரி கொடுத்துக்கிட்டே இருந்தா. சின்ன சின்ன தேவைகளை கூட மாதா நிறைவேற்றுறவங்களா இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த ஊமை பெண், இந்த ஒரு ஊமை, உலகத்துல ஒரு ஊமை இருக்குது, அதை போய் நம்ம குணப்படுத்தலான்ற தேவை என்ன மாதாவுக்கு? ஆனால் அந்த குழந்தையினுடைய தேவையை அறிஞ்சு மாதா வானகத்திலிருந்து வந்து அந்த குழந்தைய ஆசீர்வதிக்கிறாங்க பேச்சு திருநாள். இப்போ அது நடந்ததுனால என்ன ஆகுதுன்னா, அந்த இடம் என்ன ஆகுது, மிக பிரபலமாகுது. அங்கே மாதாவுடைய கடவுளுடைய பிரசன்னம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ என்ன ஆகுது, போய் கேட்குறவங்க எல்லாம் லட்சக்கணக்கில் அந்த திருத்தலத்தை சந்திச்சு அவங்க மன்றாட்டுகளை வைக்கிறப்ப எல்லாம் நடக்குது. இப்படி உலகம் முழுசும் மாதாவுடைய காட்சி நடைபெற்று கொண்டே இருக்குது. திருத்தலங்கள் இருந்துகிட்டே இருக்குது. கோடிக்கணக்கான மக்கள் மாதாவின் மூலமாக கடவுளுடைய ஆசிரியை வாங்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப கடவுள் இந்த உலகத்துக்கு நேரடியாக வர்றதில்லை. அவர் வர்றதே கிடையாது. அவர் யாரை நியமிச்சு வச்சிருக்காருன்னா மாதாவை தான் நியமிச்சு வச்சிருக்காரு, வேற யாரையும் நியமிச்சு வைக்கல.
மாதா கையில் தான் இந்த உலகம் ஒப்படைக்கப்பட்டு, நீங்கள் போங்க உலகம் முழுசும் போய் எல்லாரையும் நீங்கள் குணப்படுத்துங்க, நலமாக்குங்க, மனமாற்றுங்க, பாவிகளை என்கிட்ட கொண்டு வாங்கன்ட்டு கடவுள் அனுமதி கொடுத்து அனுப்புகிறார். இதெல்லாம் பொய்ன்னுலாம் சொல்ல முடியாது. இதை பொய்ன்னு சொன்னால் பைபிளும் பொய். எப்படி பொய்? கடவுள் ஆரோனை தேர்ந்தெடுத்தார், மோயிசனை தேர்ந்தெடுத்தாரு, அவர் பேச முடியலங்கிறாரு. கடவுள் யார் வாய் வழியாக பேசினாருன்னா ஆரோன் வாய் வழியாக கடவுள் பேசினாருன்னு பைபிள்ல இருக்கு. இப்ப இது பொய்ன்னு சொல்ல முடியுமா? பொய்ன்னு சொன்னா பைபிள் பொய், பிதா பொய், எல்லாம் பொய். இப்ப மாதாவை எதிர்க்கின்றவங்க எதிரிகள் என்ன சொல்றாங்கன்னா இதை தான் சொல்றாங்க, இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் கதை, இதெல்லாம் இந்த கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கவங்களுக்கு வேற வேலையே இல்லை. இந்த மாதாவை பிடிச்சிக்கிட்டு எப்பயுமே பார்த்தீங்கன்னா காட்சி காட்சின்றாங்க. அந்த மாதாவை கும்பிட தேவையில்ல, மாதா சொல்றதெல்லாம் பொய், காட்சிகள்லாம் பொய், இதெல்லாம் நடக்கவே இல்லை, இப்படி சொல்றது சர மாதிரியே விடுறது. அப்படின்றவங்கெல்லாம் ஆரோனை பொய்யரா ஆக்குறாங்க, மோயிசனை பொய்யரா ஆக்குறாங்க. பைபிளில் வர எல்லா இறைவாக்கினர்களையும் பொய்யரா தான் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா கடவுள் நேரடியாக வந்து சொல்லலை, இறைவாக்கினர்களை தேர்ந்தெடுக்கிறார். பெரிய பெரிய இறைவாக்கினர் தானியேல், எசேக்கியேல், இப்படி பைபிள் முழுசும் பார்த்தீங்கன்னா இறைவாக்கினர்களாக இருக்கிறாங்க. ஏன் அவர் நினைச்சா அவரே வந்து பிரசன்னமாய் சொல்றது செய்தியா? சொல்லலை. இந்த இறைவாக்கினர்கள் எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து நீ போய் சொல்லு. எசேக்கியேலுக்கெல்லாம் பயங்கர வார்னிங் கொடுக்குறாரு, நான் போய் சொல்றது நீ சொல்லு அப்படின்றப்ப இவர் பயப்படுறாரு. ஐயோ நான் போய் எப்படி அந்த அரசன்ட்ட பேசுறது, கொன்னுடுவானே அப்படின்னா, நீ போய் தைரியமா சொல்லு, நான் உன்கிட்ட இருக்கிறேன், நீ சொல்லலைன்னா அந்த நாட்டு மக்கள் செய்யற பாவம், அந்த அரசன் செய்யற பாவம்லாம் உன் மேல சுமத்தப்படும், உனக்கு தண்டனை வரும்ன்றார். அப்புறம்தான் அவர் தைரியமா போய் சொல்றார். அப்ப நியமிக்கிறார் கடவுள் ஒவ்வொரு இறைவாக்கினர்களை. அதே போலதான் இந்த மீட்பு திட்டமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆண்டவர் நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு மரித்து நம்மளெல்லாம் மீட்டதுக்கு அப்புறம் இந்த உலகத்தை வழி நடத்துறதுக்கு ஒரே ஒரு இறைவாக்கினரை மாதா ஆண்டவர் பிதாவாகிய கடவுள் நியமிக்கிறார். அதுதான் மாதா. அதனால தான் மாதாவுடைய காட்சி எல்லா இடத்துலையும் நடக்குது, எல்லா இடத்துலையும் நன்மைகள் வாரி வழங்கப்படுகின்றன. இத்த தாயை நாம புறக்கணிக்கலாமா? கடவுள் நியமித்த தாயை புறக்கணிக்கலாமா? அவங்க சொல்ற செய்தி பொய்ன்னு சொல்லலாமா? அவங்க வேணான்னு சொல்லலாமா? அவங்கள மகிமைப்படுத்தக்கூடாது, கொண்டாடக்கூடாதுன்னு சொன்னால் பிதாவாகிய கடவுளை நீங்கள் எதிர்ப்பவர்களாக ஆவீர்கள். ஆக இந்த மாதிரியான விஷம கருத்துக்கள் எல்லாம் நாம் பரப்பக்கூடாது மாதாவினுடைய எதிரிகளே. இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்குறாங்க, கத்தோலிக்க மக்கள். ஒரு சில மாதா எதிரிகளும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு மாதாவுக்கு எதிரான கருத்துக்கள் எல்லாம் கமெண்ட்ல போடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இதை சொல்கிறேன், மாதாவை நீங்கள் எதிர்த்தீங்கன்னா பிதாவாகிய கடவுளை நீங்கள் எதிர்க்கிறவங்களா ஆகுவீங்க. உங்களுக்கு கடவுள் மிகப்பெரிய தண்டனை கொடுப்பார். ஏனென்றால் கடவுளால் நியமிக்கப்பட்டவர்கள் மாதா, அவங்கள எதிர்க்காதீங்க. அன்பானவர்களே, இந்த செய்தியை எல்லாருக்கும் பரப்புங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் செய்யுங்கள். மாதா எளியவர்களுக்கும் உதவுகின்ற தாய் என்பதை இந்த காட்சியில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த செய்தியை எல்லாருக்கும் பரப்புவோம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.